Praise the Lord. கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இந்த நாளையும் காணச் செய்த தேவாதி தேவனுக்கு கோடி ஸ்தோத்திரங்கள். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை உபாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். Deuteronomy chapter thirty three verse sixteen. நாடும் அதின் நிறைவும் கொடுக்கும் அருமையான தானியங்களினாலும் ஆசீர்வதிக்கப்படுவதாக. முட்செடியில் எழுந்தருளினவரின் தயை யோசேப்புடைய சிரசின் மேலும் தன் சகோதரரில் விசேஷித்தவனுடைய உச்சந்தலையின் மேலும் வருவதாக. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை, முட்செடியில் எழுந்தருளினவரின் தயை உங்கள் மேல் வரும். முட்செடியில் எழுந்தருளினவரின் தயை உங்கள் மேல் வரும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இந்த முட்செடியை குறித்து வேதத்தில் வாசிக்கிறோம். இந்த முட்செடி ஒரு அதிசயமான இடம். இந்த முட்செடி தான் நீங்களும் நானும். இந்த முட்செடியிலே ஒரு அக்கினி பற்றுகிறது. மோசேயின் வாழ்க்கையிலே எண்பது வயதிலே அவன் வனாந்திரத்திலே காணப்படுகிறான். முதல் நாற்பது வருடங்கள் ராஜபோக வாழ்க்கை, அருமையான வாழ்க்கை, எல்லாம் அவனுடைய கை நீட்டின இடத்தில் கிடைத்தது. ஆனால் செகண்ட் ஃபார்ட்டி, இரண்டாவது நாற்பது மிகுந்த வனாந்தரம், ஒன்றுமே கிடையாது. உறவுகள், தாய் தகப்பன் எல்லாரையும் விட்டு தன்னந்தனியனாய் அந்த மீதியான் வனாந்தரத்திலே மோசே சஞ்சரிக்கிறான். அவன் வாழ்க்கையிலே கர்த்தர் ஒரு அக்கினியை கொளுத்துகிறார். அந்த அக்கினி பற்றுகிறது, ஆனால் வெந்து போகலை. அதுதான் கர்த்தர் அக்கினிக்குள்ள அவனை நடத்துறார். The second forty very very fiery situation, பயங்கரமான அக்கினி. மோசே நொந்து போய் எல்லாம் இழந்து அந்த வனாந்திரத்தில் ஆடு மேய்க்கிற அந்த சத்தம் தான் கேட்குது, வேற ஒன்றுமே இல்லை. அந்த எண்பதாவது வயதில் அந்த அக்கினியில் இருக்கும்போது கர்த்தர் அப்படி இழுத்து கொண்டு வந்து வேகாத அந்த முச்செடியை காட்டுறார். அர்த்தம் என்ன? இனிதான் உன் வாழ்க்கையில் மிரக்கல் நடக்க போகுது. இந்த காலை வேளையிலும் நீங்கள் யாராகிலும் ரொம்ப சோர்ந்து போய் என் வாழ்க்கையை வனாந்தரமாக இருக்கே, இந்த செகண்ட் ஹாஃப்லேயே நடக்க போகுது. முதல் பகுதியிலேயே ஒன்றும் நடக்கலை, ரெண்டாவது பகுதியிலேயே நடக்க போகுது. என் வாழ்க்கையே ஒன்றும் இல்லாமல் இருக்குதே, ரொம்ப வறட்சி, முற்றிலும் வேதனை, முற்றிலும் ஒன்றுமில்லாமை, இந்த சூழ்நிலையிலையா நடக்க போகுதுன்னும் போதுதான் அந்த முட்செடியை கர்த்தர் அற்புதமாய் மாற்றுகிறார். அது எதனால்? நம்மினால் கிடையாது, நம்முடைய கிரியைகளினால் அல்ல, தேவனுடைய தயவினால். இந்த காலவெளியில அந்த தயையை யோசிங்க பிரதர், தயையை யோசிங்க சிஸ்டர். அந்த தயவு இருக்கிறது அல்லவா, அந்த முட்செடியில் எழுந்தருளினவருடைய தயவு, அது வேறு யாரும் அல்ல, முட்செடியில் எழுந்தருளினவர் கிறிஸ்துவே, தூதனானவரே. அவரிடத்தில் தயை உண்டு, இயேசுவினிடத்தில் இரக்கம் உண்டு. அந்த இரக்கம் முடிந்ததுன்ற இடத்துல உங்களை கட்டுவிக்கும், உங்களை எழுப்பி நிறுத்தும். இந்த காலவேளையில நம்பிக்கையோடு அந்த தயையை பிடிங்க. ஆண்டுடைய தயை இருக்கல்லவா, அது பெருசு. நீங்கள் ஏதாகிலும் பாவம் பண்ணி அக்கிரமம் செய்து அந்த தயையை விட்டு தூரமாக இருந்தீங்கன்னா அந்த தயை மன்னிப்பு கொடுக்கும், உங்களை மறுபடியும் எடுத்து நிறுத்தும். அதான் முட்செடியில் எழுந்திருளினவருடைய தயை. அது என்ன செய்து, எண்பது வயசுல ஒரு தாத்தா கல்லறையை பற்றி தான் யோசிப்பார். ஆனால் எண்பது வயசுல அவனுக்கு நெக்ஸ்ட் ஃபார்ட்டி இயர் பிளானை கொடுக்குது. அடுத்த நாற்பது ஆண்டுகளுக்கான திட்டம் யாராலையும் யோசிக்க முடியாது. மோசேவே சொல்லியிருப்பாரு, ஆண்டவரே நான் திக்குனாகவும் மந்தனாயும் உள்ளவன், எண்பது வயசுலயே என்னை கொண்டு போய் செய்ய போறீங்க, முதல் ஃபார்ட்டியில் விட்டுட்டீங்களே ஆண்டவரே, செகண்ட் ஃபார்ட்டிலையும் என்னை விட்டுட்டீங்களே, இப்போ தேர்ட் ஃபார்ட்டிக்கு என்னை கூப்பிடுறீங்களே. அப்போதான் ஆண்டவர் சொல்றாரு, என் தயை அது மூணாவது நாற்பதாக இருந்தாலும் நாலாவது நாற்பதாக இருந்தாலும் I got a great plan for you. உனக்காக பெரிய திட்டம் வச்சிருக்கிறேன். அந்த திட்டத்தை அடுத்த நாற்பதுல உனக்கு நான் செயல்படுத்தி தான் காட்டுவேன். அதற்காக தான் என் தயை உன்னோடு இருக்கிறது. இந்த முட்செடின்னு நினைக்காத, அழிந்து போயிடுன்னு நினைக்காத, அது காட்டுச்செடி தான், அது முட்செடி தான். ஏசாயால ஆண்டவர் சொல்றாரு தீர்க்கதரிசியை கொண்டு, முட்செடியின் இடத்தில் மிருது செடி முளைக்கும், தேவதாரு விருட்சங்கள் முளைக்கும். முட்செடியை நான் கொளுத்தினாலும் அது வெந்து போகாது, அது உயிரோடு கூட இருப்போம். அதற்கு காரணம் என்னுடைய தயவு. அந்த தயவை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் நிச்சயமாய் உங்களை அவர் எழுப்பி ஸ்திரப்படுத்தி கர்த்தர் நிறுத்துவார். சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை நம்ம பார்க்கிறோமே, அது கொளுத்தப்பட்ட முட்செடி தான். ஆனால் அதிலே நாலாவது சாயலாய் தேவபுத்திரராய் கிறிஸ்து அங்கே காணப்பட்டாரே, அந்த கிறிஸ்து, அந்த தேவன் ஒரு தலை முடி கூட கருகாம அடுத்த ஒரு திட்டத்தை அவங்களுக்கு கொடுத்தார். உங்களுக்கும் கொடுக்கிறார். முட்செடியில் எழுந்தருளினுடைய தயவு உங்களுடைய சிரசின் மேல் வந்து உங்களை ஆசீர்வதிக்கும். அநேகருக்கு உங்களை அது அற்புதமாய் நிறுத்தும். ஜெபிப்போமா? பிதாவே, உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். யாரெல்லாம் இதோடு முடிந்தது, இனி இந்த முட்செடி அழிந்து போனது, வெந்து போனதுன்னு நினைக்கிறாங்களோ, அங்கே உம்முடைய தயை வெந்து போகாமல் அந்த அக்கினியின் நடுவிலும் அந்த முட்செடியை நிறுத்தினது போல முட்செடிகளாகிய உம்முடைய பிள்ளைகளை, அழிந்து விடுவோம் என்று நினைக்கிற உம்முடைய பிள்ளைகளை நீர் உம்முடைய தயவினால் நிறுத்துவீராக. தாவீது சொன்னது போல இந்த காலை வேளையில நாங்கள் சொல்லுகிற ஆண்டவரே, உம்முடைய மிகுந்த தயவினாலே எங்களுடைய பர்வதங்கள் திடமாய் நிற்கும் ஆண்டவரே. God's favor, Lord's favor is in our favor. உம்முடைய தயை எங்களுக்கு கிருபையாயிருக்கிறபடியால் ஸ்தோத்திரம். அந்த தயவு உம்முடைய பிள்ளைகளை அற்புதங்களாய் நிறுத்தட்டும். அவருடைய சிரசின் மீது ஆசீர்வாதங்களை தரட்டும். முட்செடியில் எழுந்தினுடைய தயவு யோசேப்பின் சிரசில் வந்தது போல உம்முடைய பிள்ளைகளுடைய தலைமுறைகளின் மீது அது வருவதாக, நிறுத்துவதாக, கர்த்தருடைய ஆசீர்வாதம் தங்குவதாக. துதிகன மகிமையெல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை அற்புதமாய் வைப்பார். ஆமென். Praise the Lord.